அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பலா சுளை கறி எப்படி வைக்க போகிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், வெட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ பலா சுளை எப்படி உரித்து எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பலா சுளை எப்படி எடுத்துகிட்டு இதை போட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள், உரித்து வச்சுருக்கோம். இப்போ இந்த பெலா விதை இருக்குது தானே, இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இப்படி இந்த இப்படி நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டால் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டா அது வந்து இந்த விதையில் உள்ள தொலி போயிட்டு வயிற்றுல ஒட்டுனுச்சுன்னா வயிற்று வலி வரும். அதனால் அதை உரித்து நல்லா இந்த இப்படி எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே போட்டு கறி வச்சு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. முடிஞ்சளவு உரப்போட்டால் ஆக்காதீங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து நல்லா பால் கறிக்கு வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைக்கி நம்ம வந்து பால் கறி தான் வைக்க போகிறோம். அதுதான் உங்களோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ இதெல்லாம் உரிச்சிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எப்பயுமே சேர்க்குறது தான். வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அதெல்லாம் வெட்டி போட்டு எப்படி கறி வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்து பால் கறி தான் வைக்க பார்த்திங்கன்னா உரித்து வச்சுருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உரிக்க இருக்கு. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்கோம். உரித்து முடித்து எப்படி கறி வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பெலாக்காலாம் உரித்து முடிச்சிட்டோம். பெலாக்காய் சோலை வந்து தனியாக, அதில் உள்ள விதைகள் வந்து தனியாக வந்து உரித்து வச்சுருக்கோம். இப்படி தான் அந்த பெலாக்காவை வந்து க்ளீன் பண்ணணும். அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா இதில் வந்து பெலாக்காவில் உள்ள கழிவுகள் இது வந்து ஒரு சிலர் வந்து பொரிப்பாங்க, அது நமக்கு தெரியாது. சீனியெல்லாம் போட்டு பொரித்து அப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க. அது உங்களுக்கு நீங்கள் எதுவும் பொரித்து சாப்பிட்ருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இதில் உள்ள கழிவுகள். பெலாக்காவில் வந்து எதுவுமே வீசுகிற மாதிரி இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம என்னென்ன சேர்த்து கறி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முருங்கைக்காவும் பருப்பும் கறி தான் வைக்கிறோம். பாருங்கள், வச்சிட்டோம். அது இதை எப்படி வைக்கிறேன்னு சொல்லி இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்காவும் பருப்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி வைக்கிறேன்னு சொல்லி இன்னொரு நாளைக்கு வீடியோ ஒன்று போடுறேன். இப்போ நம்ம வந்து பலா சுளை கறி எப்படி வைக்க போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தேவையான எண்ணெய் ஒரு தாச்சியில் சூடாகின பிறகு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிங்க. அதுக்கு பிறகு கடுகு கொஞ்சம் போட்டுக்கிங்க. கடுகு போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம், தேவையான வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், தக்காளி, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடை வந்து எப்பயுமே நச்சு போட்டுக்குங்க, வெட்டி போடாதீங்க, நச்சு போட்டுக்குங்க, அப்போ தான் நல்லோம். இப்போ இது எல்லாமே நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ பார்த்தீங்க எல்லாம் போட்டுட்டோம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே போட்டோம். வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், தக்காளி, நம்ம வெட்டி வச்சிருந்த பொருட்கள் வந்து எல்லாமே போட்டோம். இது இப்போ வதங்கின பிறகு அனலை கொஞ்சம் கூட்டி வச்சுக்குவோம். இது நல்லா இப்போ வதங்கும். வதங்கின பிறகு இதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த பெலா சொலையும் அதில் உள்ள விதை அதையும் போட்டுக்குவோம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம இதை போட போகிறோம். போட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பலா சொலை வந்து மஞ்சையாக இருக்குது, ஆனால் பழம் இல்லை. இது வந்து கறி வைக்கிறது, யாரும் பழம்னு நினச்சிக்காதீங்க, கறி வைக்கிறது. பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டோம். அதை நல்லா வதக்கிடணும். நல்லா கிண்டி விட்டு இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாராக இருந்தாலும் அங்கே இருக்க புட்சிட்டிங்களெல்லாம் இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்படி போக வழி இல்லாமல் வீட்டுள்ளுக்கே இருப்போம் தானே, அப்படி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இங்கே வந்த பிறகு இப்படி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? அப்படி சாப்பிட விருப்பம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கறியை பார்த்துட்டு நீங்களும் சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கிறங்க. இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க.
இது பால் கறி வைக்கிறதுனால கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கூடையாக போட்டுக்கோங்க. அது இல்லாமல் மசாலாத்தூள், தேவையான மசாலாத்தூள் அதையும் போட்டுக்குங்க. அது இல்லாமல் தேவையான மிளகாய் தூள், அது மிளகுத்தூள் இந்தா பாருங்கள், கணக்காக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. நான் வந்து வெந்தயம் வந்து எண்ணெயில் போட மாட்டேன், இப்படி தான் போடுவேன். அப்போ தான் அந்த வெந்தயம் வந்து கருகாமல் கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் அப்படி தான் போடுவேன். நீங்களாம் எப்படி போடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இப்படி போடுறேன், நான் செய்கிறது சரியான்னு சொல்லியும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குவோம். அப்படி கொஞ்சம் தண்ணி, ஏன்னா அது அந்த பெலா விதை இருக்கறனால கொஞ்சம் வேகணும். அதனால இதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் ஒரு 15 நிமிஷத்துக்கு இல்லைன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்போ நல்லா மூடி வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பால் ஊற்றிட்டு கொதிக்க வச்சு இறக்கிட வேண்டியது தான். இது வெந்தோடனே பார்ப்போம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள். இந்த பெலா விதையும் இந்த சொலையில் இருக்க விதையும் வந்து நல்லாவே வெந்துருச்சு. பெலா சொலையில் இருக்க விதையும் வந்து நல்லாவே வெந்துருச்சு. பெலா சொலையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். பாருங்கள், நல்லா எல்லாம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்ற போகிறோம்.
தேங்காய் பால் ஊற்றியாச்சு. பார்த்திங்கன்னா அப்படித்தான் பலா சுளை கறி வைக்கணும். நீங்களாம் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோத்தோடு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரொட்டி சுட்டு ரொட்டியில் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க, நீங்கள் எப்படி இந்த கறியை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் புதுசாக நம்ம சேனலை யாரும் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.